பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சில நேரத்திலே பலவீனப்பட்டு போவதுண்டு. மனுஷர்கள் நம்மை, அன்பானவர்களே, நம்மை வார்த்தையினால பலப்படுத்த முயற்சிப்பார்களே தவிர, ஆனால் அவர்களாலே அநேக தரம் நம்மை பலப்படுத்த முடியாது. ஆனால் மனுஷன் நம்மை பலப்படுத்துவதற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்துவதற்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் உண்டு. மனுஷர்கள் நம்மை பலப்படுத்த முயற்சி செய்வார்கள், ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நம்மை எல்லா விதத்திலேயும் அவர் பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் ஆவியிலேயும் நம்மை பலப்படுத்துவார், நம்முடைய சரீரத்திலையும் நம்மை பலப்படுத்துவார், மனதளவிலேயும் நம்மை பலப்படுத்துவார். அன்பானவர்களே, அவர் நம்மை பலப்படுத்தும் பொழுது, அவர் நம்மை தைரியப்படுத்தும் பொழுது, அன்பானவர்களே, நாம் அவருடைய நாமத்தினாலே எப்பேற்பட்ட காரியத்தையும் நம்மாலே செய்ய முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு அவர் எழுதும் பொழுது எழுதுகிறார், நான் பலவீனனாய் இருக்கலாம், ஆனால் என்னை பலப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறதுனாலே நான் எல்லாவற்றையும் என்னால என்னுடைய சக்திக்கு மிஞ்சின காரியங்களையும் என்னால செய்ய எனக்கு ஆண்டவர் பலத்தை கொடுப்பார் என்று சொல்லி அவர் விசுவாச அறிக்கையிடுகிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, பல வருஷங்களுக்கு முன்பதாக குத்துச்சண்டையிலே மிகவும் புகழ்பெற்ற ஒருவர் இருந்தார், மைக் டைசன் என்று சொல்லி நாம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர் யாராலுமே தோற்கடிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய மல்யுத்த வீரராய் அவர் இருந்தார். அன்பானவர்களே, அவரோடு கூட யுத்தம் செய்வதற்கு ஹிவாண்டர் ஹோலிஃபீல்ட் என்கிறதான ஒரு மனுஷன் அவர் ஆயத்தப்படுகிறார். இந்த உலக புகழ் பெற்றதான முறியடிக்க முடியாத ஒரு குத்துச்சண்டை வீரராய் இருக்கிறதான இந்த மைக் டைசனோடு இந்த இவாண்டர் ஹோலிஃபீல்ட் என்கிறதான இந்த மனுஷன் சண்டையிட்டார். அன்பானவர்களே, என்ன நடந்தது? யாருமே நினைக்காத ஒரு காரியம் நடந்தது. இவர் அடிக்கிற அந்த அடியை தாங்க முடியாம ஹிவாண்டர் ஹோலிஃபீல்ட் என்கிறதான அந்த மனுஷன் மைக் டைசனை அடிக்கிற அடி தாங்க முடியாமல் அவர் தோற்று போய்விட்டார். அதாவது என்னன்னு சொன்னா நமக்கு தெரியும், அது பெரிய ஒரு அந்த நாட்களிலே அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையானது. இவர் என்ன செஞ்சார்னு கேட்டீங்கன்னா, இவர் எப்படி தோற்கடிக்கன்னு தெரியாம இவர் என்ன செய்து விட்டார்னு சொன்னால், ஒரு வேடிக்கையான ஒரு காரியத்தை செய்து விட்டார். அதாவது ஹோலிஃபீல்டனுடைய காதை கடித்து துப்பிட்டார். அதனால இவர் என்ன செய்து விட்டார்னு சொன்னால், அவர் தோற்று போய்விட்டதாக அபிஷியலாக முறைப்படி அறிவித்தாங்க. ஹோலிஃபீல்டு என்கிற மனுஷன் முறைப்படி ஜெயித்ததாக அறிவித்தார்கள். அன்பானவர்களே, இந்த ஹோலிஃபீல்டு என்கிற மனுஷனை ஜெயித்த பிறகு, அந்த குத்து சண்டை முடிந்த பிறகு பேட்டி எடுத்தார்கள். உங்களால் எப்படி அந்த மனுஷனை ஜெயிக்க முடிஞ்சது? நீங்க அடிக்கிற அடி அவரால் தாங்கவே முடியாம இருந்துச்சு. எப்படி உங்களால் வந்துட்டு அப்படிப்பட்ட ஆக சிறந்த ஒரு குத்து சண்டை வீரரோடு கூட எதிர்த்து போட்டியிடக்கூடிய அந்த தைரியம் உங்களுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை கேட்ட பொழுது அவர் இந்த வசனத்தை தான் சொன்னார். நான் பலவீனன், நான் சிறியவன் தான், நான் மைக் டைசனை காட்டிலும் பல பல மடங்கு அனுபவம் குறைவுள்ளவன் தான். ஆனால் அந்த மைக் டைசனை காட்டிலும் பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார், அவர்தான் இயேசு கிறிஸ்து. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலனுண்டு என்று சொல்லி அவர் சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, அந்த தைரியம் எப்படி வந்தது? அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த வல்லமை இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவர் சார்ந்து போன பொழுது யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை ஆண்டவராகிய இயேசு அவருக்கு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்களும் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுடைய சக்தியை காட்டிலும் பல மடங்கு வல்லமை பெரிய சக்திகளோடு நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதா? என்னால் என் சக்திக்கு மிஞ்சின காரியங்களோடு நான் போராடுகிறேன், என்னால் ஜெயிக்க முடியாது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறாயோ? கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாகிய நான் உனக்குள்ளே இருக்கிறேன், உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன், நீ எல்லாவற்றையும் நீ மேற்கொண்டு ஜெயம் எடுக்கும்படி நான் உன்னை பலப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லுவோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி நாம் விசுவாச அறிக்கை நாம் செய்து கொண்டிருப்போம். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே தகப்பன் ஆண்டவரே பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னால் எனக்கு எதிராய் வருகிறதான காரியங்களோடு என்னால் எதிர்த்து போராட முடியவில்லை என்று சொல்லி ஆண்டவரே அப்பா கவலையோடு ஆண்டவரே பா சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்கா ஸ்தோத்திரம். உன்னை பலப்படுத்துகிற நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ எல்லாவற்றையும் உனக்கு செய்ய நான் பலனை கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவர் நீ பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்கா ஸ்தோத்திரம். ஆண்டவர் அப்படியே பலவீனப்பட்டு போயிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக. இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரிய